Hello hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு அன்பாக்சிங் தாங்க. ஏன்னா நான் ஒரு பழைய ஃபோன் யூஸ் பண்ணுறது அது அப்போ நான் பப்ஜி வந்த காலத்தில் ஒரு போக்கோ எக்ஸ் த்ரீ ப்ரோன்றது ஒரு பயங்கரமான ஃபோனு. எம்ஐ கம்பெனிலேருந்து ஒரு ஃபோன் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். Poco X three pro use பண்ணியிருந்தேன். இதை அறுநூறு மூணு வருஷமாக யூஸ் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐஃபோன் வாங்கணும் தான் ஆசை. ஆனால் பட் ஐஃபோன் மேலே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் ஐஃபோனுக்கு ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா ஒரு மிட்ரேஞ்ச் அமௌண்ட்டு அமௌண்ட் வைஸ்லேயும் பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வைஸ் ஓகே, ஐஃபோன் அளவுக்கு ஈக்குவலாக இருக்குது. ஐஃபோனோட சிப்செட் இப்போ இருக்கிற top brand fifteen pro max iPhone bionic seventeen use பண்ணுறாங்க. ஏ செவன்டீன் யூஸ் பண்ணுற ஓஎஸோட இது எயிட் ஜென் த்ரீ பயங்கரமான ப்ராசர் தான். பட்டு பட்ஜெட் வைஸ்லேயும் மற்ற ஃபோனோட கம்பேர் பண்ணும்போது இது ஒர்த்து. எனக்கு தெரிஞ்சு ஒன் ஆஃப் the best ஃபோனுன்னு இதை ஆர்டர் போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் ஒரு போக்கோ எக்ஸ் த்ரீக்கு அப்புறம் ஒரு அப்டேட்டட் ஃபோன்னா அதுதான்.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
ம். யோ, காலையில இருந்து இதே தான் சொல்லிட்டு இருக்க. பாம்ப வெளியடியா பாப்போம்.
இப்போ அது என்ன ஃபோன்றான்னு கேட்பீங்க. அது இதுதான் அமேசான் நண்பர்கிட்டேருந்து வந்துச்சு. ஒன்றும் கவரை கூட பிரிக்கலை, இதை தான் பிரிக்கணும். அவ்வளோதாங்க, பிரிச்சிருவோம். ஓகேங்களா? ம் இதை வேறு பிரிக்கணும். ஃபஸ்ட்டு கிளி மாப்பிள்ளை கிழிச்சாச்சு. அமேசான் வடக்க நண்பன் நம்ம எப்படி அமைச்சிருக்கான்னு பார்க்கலாம். பேக்கிங் கவர் வச்சுருவோம். என்ன ஃபோன்னு கேட்பீங்க, இருங்க ஓப்பன் பண்ணி காமிச்சிட்றேன் என்ன ஃபோனுன்னு. ஓ, நல்லா பெரிய பாக்ஸ் மச்சி, பல்காக கொடுத்துருக்காங்க. என்ன ஃபோன் தெரியுங்களா? நம்ம பிஎம்டபிள்யூ சிம்பிள் இருக்கிற iQOO twelve Pro. இதோட வேரியண்ட் பார்த்தீங்கன்னா sixteen G B RAM five twelve G B variant தான் நான் எடுத்திருக்கேன். இதில் இதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஐக்யூன்னு சிம்பிள் போட்டு பிஎம்டபிள்யூட லோகோ, அவங்களோட மோட்டோ ஸ்பாட்டோட இது இது பண்ணி பண்ணியிருக்காங்க. ப்ரீமியம் பார்ட்னர்னு போட்டிருக்காங்க. Sixteen G B RAM five twelve G B variant பார்த்தீங்கன்னா இது Snapdragon eight gen three இருக்கிறதே டாப் ப்ராசர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுதாங்க இதுக்கு மேலே என் ஃபோன் இருக்க போகுது. இதை அன்பாக்சிங் பண்ணிடுவோம். நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி புது ஃபோன் ஓப்பன் பண்ணால் ஒரு நல்ல ஃபீலு. ஏன்டா இந்த ஃபோ அறுபதாயிரரூவா கொடுத்து வாங்குறதுக்கு நீ ஐம்பத்தி ஏழு ரூபா வந்துடுது. இஎம்ஐலாம் போட்டிங்கன்னா அறுபது ரூபா பக்கம் வந்துடும். என்கிட்ட கிரெடிட் கார்டு இருந்தது, அதனால் கிரெடிட் கார்டில் நான் லிமிட்டில் ஒரு த்ரீ தௌசண்ட் ஆஃபர் இதில் எடுத்தேன். நல்ல ஒரு அமௌண்ட் வைஸ் ஓகே தான், பட் பட்ஜெட் வைஸும் ஓகே தான் என்னை பொறுத்த வரைக்கும். அறுபதாயிரத்துக்கு நீ ஐஃபோனே வாங்கியிருக்கலாம், ஏன்டாப்பா நீ ஆண்ட்ராய்ட் ஃபோன் எடுத்தேன்னா எனக்கு ஐஃபோன் மேலே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஐஃபோன் வாங்கினா ப்ரீமியம்ன்றாங்க, ஆனால் ஐஃபோன் மேலே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால் iQOO எடுத்திருக்கேன். நம்ம இதை ஓப்பன் பண்ணிடுவோம். ஒரு ஃபஸ்ட் டைம் ஓப்பனிங்னாவே ஒரு ஃபீல் தான் iQOO இது. இருங்க, அவருக்கான ஒரு ப்ளூ மேட் ஒன்று போட்டுருவோம்.
நம்ம பிஎம்டபிள்யூ ஓப்பன் பண்ணுற மாதிரி பொறுமையாக ஓப்பன் பண்ணலாம். ப்ரீமியம் ஃபோனுங்க. ரொம்ப நாள் கழிச்சு இவ்வளோ பட்ஜெட்டில் நான் ஒரு ஃபோன் எடுத்திருக்கேன். பாக்ஸே பார்த்தா வெறித்தனமாக இருக்குது, செம்ம ஷைனிங். பிஎம்டபிள்யூட லோகோ லைன் பார்த்தீங்களா? ப்ளூ, இந்த இது ரெட் ஒயிட் அந்த மாதிரி இதில் சூப்பராக கொடுத்துருக்கானுங்க. ஃபோனை பாருங்களேன், பா செம்ம ஸ்லீக்காக இருக்குது, வெறித்தனம் வச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஐஎம்இ நம்பர் அந்த ஸ்டிக்கர் லோகோலாம் கொடுத்துருக்கானுங்க. ஃபோன் இருக்குது. நான் ஒயிட் தான் ப்ரீமியமாக இருக்கும், ஒயிட் லைக் பண்ணலான்னு ஒயிட் மேலே தான் கண்ணு இருந்தது. ஆனால் பட் ஆனால் எனக்கு ஸ்டாக் அவ்வளோ நேரத்துக்கு கிடைக்கல. என் ஃபோனும் என் போக்கோவும் பார்த்தீங்கன்னா டெட் ஆகிற கண்டிஷன். ஏன்னா இது மூணு வருஷம் அரௌண்டாக உழைச்சிருச்சு. அதில் மூணு ஃபோன் மாற்றிட்டேன். இதே கம்பெனியில் எனக்கு வாரண்டிலே மூணு ஃபோன் கொடுத்துட்டாங்க. அதனால் இந்த ஃபோனை நான் குறை சொல்லவே முடியாது. பட் ஆனால் இந்த ஃபோனோட இந்த ஃபோன் வெயிட் ஜாஸ்தி, இது கம்மியாக தான் இருக்குது. என் ஃபோனை விட பழைய ஃபோனோட இது வெயிட் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இதோட பர்ஃபார்மன்ஸ் வெறித்தனமாக இருக்கும். ஹண்ட்ரட் எக்ஸு டெலிபோர்ட்டிக் ஜூமிங்லாம் இருக்குது. டெலிபோர்ட்டிக் லென்ஸு ஜூமிங்ஸு வெறித்தனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபோன் அப்படியே பத்திரமா வைப்போம். வேறு என்ன இருக்குன்னு பார்த்துருவோம். பங்கமாக இருக்குது மச்சி. இங்கே பாரு, பிஎம்டபிள்யூவோட அப்படியே சிம்பிள் லோகோ கொடுத்துருக்கானுங்க, தெரியுதா? வெறித்தனம். அப்படி கீழே பின்னாடி பார்த்தீங்கன்னா SIM ejector tool, SIM ejector tool இங்கே பாருங்கள். அப்படியே ஓப்பன் பண்ணால் பிஎம்டபிள்யூ iqoo என்ன பிராண்டிங் பண்ணியிருக்கானுங்க வச்சு. iQOO பங்கமாக பிராண்டிங் பண்ணிக்கிறாங்க. சிம் எஜெக்டர் டூல் ஒன்று இருக்குது, அதை வச்சுருவோம். இது ரொம்ப பத்திரமா வச்சுக்கிறேன். iQOO கிட்டேருந்து வந்த ஒரு இது. எப்பயும் போல் நமக்கு ஒரு iQOO use பண்ணுறக்கூடிய ஒரு ஒயிட் கலர் பவுச் தான். ஏன்னா இதுக்கு எம்ஐக்கும் வந்துச்சு, எல்லா ஃபோனுக்கும் வர நார்மல் கேஸ் தான். அதுக்கப்புறம் ஒரு யூசர் மேனுவல் இருக்கிறதுலே. ஆனால் biggest charger one twenty watt fast charging கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு type C to type C cable தான். சரி, ஒன் டுவெண்ட்டி வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங்னா மினிமம் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஏறும்னு நினைக்கிறேன் அதிகபட்சம். ஃபாஸ்ட் சார்ஜிங் பங்கமாக இருக்குது ஃபோனு. ஜி வேறு லெவல். ஆனால் ஃபினிஷிங் பங்கமாக கொடுத்துருக்கானுங்க. இரு எடுத்துருவோம், ஓப்பன் பண்ணிடுவோம். அதை கவரை பிரிக்கிறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. ஜி ஃபஸ்ட் டைம் ரேப் பண்ணுறேன். ரொம்ப வருஷம் கழிச்சு, இந்த மூணு வருஷம் கழிச்சு ஒரு ஃபோன் வாங்குறேன்ல, ஒரு ஃபீல் இருக்காதா?
இருக்காது.
இருக்குண்டா.
இருக்காது.
ஆன் பண்ணிடுவோம். ஆனால் இங்கே பாருங்களேன், லென்ஸ் இது உள்ள அப்படியே சென்ஸாக இருந்து சென்சாரா என்னன்னு தெரில, பயங்கரமாக இருக்குது.
ஓ, சி டைப்.
இப்போ ஆன் பண்ணிடலாம்.
கிளம்பு.
ஆன் பண்ணிட்டேங்க. iQOO five G anniversary எடிஷனா சரி, ஆனிவர்சரி ஆயிடுச்சு அதுக்குள்ளே. அதுக்கு
இருந்துட்டு போட்டோம்.
ஸ்டார்டட் ஃபன்டச் ஓஎஸ் ராபா பங்கமாகுது. அதுக்குள்ளே வர்றான்
அதுக்குள்ள ஆடு வருது இல்லையா?
ஆடு கொடுக்குறான் ஆட் கம்பெனிக்காரன். அதுக்குள்ளே பங்கம் பண்ணுறானுங்க.
How much
வர்றான் ஸ்னாப் டியூப்லாம் கொடுத்து வச்சுருக்கானே, எவ்வளோ நேக்காக்குறானுங்களே அவனை.
காசு கொடுக்குறான்.
பிஎம்டபிள்யூக்காரங்கிட்ட காசு கொடுத்து பிஎம்டபிள்யூ ஆப் வாங்கிறானாங்கள. அதுக்குள்ளே நான் அதை அன்இன்ஸ்டால் தான் பண்ணுவேன் அந்த ஆப்பை.
ஃபில்டர் போட்டு எடு.
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கர்வ் டிஸ்பிளே எனக்கு பிடிக்காதுங்க. எனக்கு வந்து ஃப்ளாட் டிஸ்பிளே தான் எனக்கு செட் ஆகும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த மாதிரி டிஸ்பிளே தான் எடுப்பேன். ஏன்னா கீழே விழுந்தாலுமே அந்த கர்வ் டிஸ்பிளேலாம் ஃபுல்லாக என் ஃப்ரெண்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சைடெல்லாம் உடைஞ்சிது. பார்க்குறதுக்கு அந்த சைட் பெண்டிங் நல்லாயிருக்கும். பட் ஆனால் வைஸ் லுக் வைஸ் நல்லா இருக்குதா? வேறு லெவலில் இருக்கா யூஸ் பண்ணுறதுக்கு? அரௌண்ட் ஒரு ஒன் வீக் யூஸ் பண்ணிவிட்டு இதோட டோட்டல் வீடியோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேலே இதுக்கு ஒரு ஸ்பீக்கர், கீழே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைப் சி கேபிள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா ரெண்டு சிம் மட்டும் தான் போட முடியும். ஏன்னா இது கிடையாது, மெமரி கார்டு போடுற ஆப்ஷன் கிடையாது. ஏன்னா இதோட ஸ்டோரேஜே ஃபைவ் டுவெல் ஜிபின்றனால மெமரி ஆப்ஷன் கிடையாது. ஆனால் அறுபதாயிரரூவா ஃபோனை கையில் பிடிச்சிருக்குன்ற ஒரு ஆப்ஷன் எனக்கு ஃபீலே இல்லை மச்சி. ஆப்பிள் ஐஃபோனை கூட ஒரு பிராண்டிங் அப்படின்னு ஒரு ஃபீல் வரும்.
இது இப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ஆ ஆனால் அறுபதாயிரரூவா ஃபோனை கையில் பிடிச்சிருக்கேன்ற ஒரு ஃபீல் எனக்கு தோணலை.
இது இப்போ ஸ்டார்ட் பண்ணி
ஆனால் நல்லா இருக்கு, ஒர்த்துன்னு நினைக்கிறேன். நான் ஒரு ஏன் ஏன் அவன் ஒரு மைண்ட் செட்டில் ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டான் போல இருக்குது ஐஃபோன்காரன். பிராண்டிங் அறுபதாயிரரூவா கொடுத்து முப்பதாயிரரூவா கொடுத்து வாங்கினாலுமே ஐஃபோன் லோகோ அப்படின்னு இது பண்ணிட்டான். ஆனால் இது பின்னாடி மேட் ஃபினிஷிங் நல்லா தான் இருக்குது. நல்லா ரஃப் பண்ணுறாங்க இதாக மேட் ஃபினிஷிங் தாங்க. கிளாஸ் இது இது வந்து மட்டும் பவுச் மட்டும் கொஞ்சம் இதாக போடணும், இல்லைன்னா கேமரா லென்ஸுக்கு அடி விழும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. எங்கள் அம்மா சொல்லுது, இதுக்கு இந்த ஃபோனை வாங்குறதுக்கு அரை பவுன் ஒரு பவுன் நகையை வாங்கிடலாம், ஒரு பவுன் நகையை கையில் வச்சுன்னு சுற்றுறடா அப்படின்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. பட் வாங்கியிருக்கேன், பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இதோட யூஸ்லாம் யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும் இதோட ஒர்த் எப்படி இருக்குன்னு. டோட்டலாக யூஸ் அன்பாக்சிங் மட்டும் பண்ணியிருக்கேன். இதோட டோட்டல் ரிவ்யூ வந்து ஒன் வீக் கழிச்சு ஆஃப்டர் நான் இது பண்ணுறேன். நம்ம பிஎம்டபிள்யூவோட லோகோவும் இதில் வேறு ஹண்ட்ரட் எக்ஸ் ஜூமிங் வேறு இருக்குது. அது எல்லாத்தையும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இதோட ஃபுல் ரிவ்யூவும் நான் போடுறேன் கைஸ். அவ்வளோதான் கைஸ். Thank you for வாட்சிங் கைஸ். இதுக்கு மேலே இந்த மாதிரி வீடியோ பார்க்கறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். ஓகே.